Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். விஜய் டிவி மணிமேகலை இருக்காங்கல்ல, அவங்க வந்து இப்போதான் வந்து குக் வித் கோமாளி மாதிரி வந்து சில ஷோஸ் மூலமாக வந்து ரொம்பவே ஃபேமஸாக இருக்கிறாங்க. ஆனால் அவங்க நைன்டிஸ்லேருந்தே நைன்டிஸ் கிட்ஸ்க்கு ஃபேவரட்டான ஒரு ஆங்கராக இருந்தாங்கப்பா. ஒரு தனியார் டிவி சேனலில் வந்து பிரபலமான ஆங்கராக இருந்தாங்க. அவங்க கிட்ட பேசுறதுக்காகவே வந்து நிறைய ஃபேன்ஸ் எல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க அவங்களோட ஷோ வர்றதுக்காகவே. அந்த டைம்லேயே வந்து காலேஜ் படிச்சுட்டு இருக்கப்பயே வந்து பார்ட் டைமாக ஆங்கரிங்கும் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து விஜய் டிவியில் நிறைய ஷோஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஹுசைனை வந்து திருமணம் செஞ்சிருந்தாங்க. பெற்றோர்கள் எதிர்த்து காதல் திருமணம் பண்ணி வீட்டை விட்டு வெளியே வந்து திருமணம் பண்ணாங்க அப்படின்லாம் இருக்க, லாஸ்ட் சீசன் குக் வித் கோமாளியில வந்து அவங்க வந்து நான் இனிமேல் வந்து காமெடியனா வரமாட்டேன், அதாவது கோமாளியாக வரமாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி வெளியேறினாங்க. ஆனால் அதே சீசன்லேயே வந்து அவங்க ஆங்கராகவும் வந்தாங்க அப்படின்லாம் இருக்க, அந்த ஆங்கர் பொசிஷனும் வந்து அவங்க இந்த தடவை பண்ண மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி, இந்த வருஷம் குக் வித் கோமாளியில் அவங்களுக்கு அந்த ரோல் இருக்காது அப்படிங்கிற மாதிரியும், விஜய் டிவியோட மற்ற ஷோஸ்லேயும் அவங்கள ஆளையே காணாமைப்பா அப்படின்னு வந்து நம்மளும் எதிர்பார்த்துட்டு இருந்த நிலையில தான் அவங்க ரீசெண்டாக அவங்களோட யூடியூப் சேனலில் ஒரு விஷயம் பகிர்ந்திருந்தாங்க. நான் வந்து இப்போ முன்ன மாதிரி இல்லை, எனக்கு வந்து நிறைய ஷோஸ் கிடைக்கிறது இல்லை, விஜய் டிவிலேருந்து எனக்கு நிறைய ஷோஸ் கிடைக்கிறது இல்லை, யூடியூப்ல அவ்வளோ பெரிய வந்து அமௌண்ட்டும் வரதில்லை அப்படிங்கிற மாதிரியும், ஹவுசிங் லோன் கூட எங்களால் கட்ட முடியல அப்படிங்கிற மாதிரி அவங்களோட சோகத்தை சொல்லியிருக்கிறாங்க. நான் ரொம்ப பண கஷ்டத்தில் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப கண்ணீர் மல்க பேசியிருக்காங்க. அந்த ஒரு வீடியோ இப்போ வந்து சோசியல் மீடியாவில் வைரல் ஆகிட்டு இருக்குது. அவங்களுக்கு சப்போர்ட்டாக நிறைய பேர் ஃபேன்ஸ் எல்லாம் இருக்கிறாங்க. நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, எல்லாம் மாறிடும் அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கும் ஆறுதல் தெரிவிச்சிட்டு இருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு நம்ம சேனல் சார்பாக நம்மளும் ஒரு ஆறுதல் தெரிவிச்சுக்கிட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கலாம் அப்படிங்கிறது தான்.